Om Sairam. என் அன்பு குழந்தையே, நிரூபித்து காட்டினால்தான் நீ நம்புவாயா? நம்பி கேள். மறுநொடியே உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியிலிருந்து யாரும் உடனடியாக தப்பவே முடியாது. மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் நீ ஆறுதல் சொல்வாய். ஆனால் இப்பொழுது உனக்கே கஷ்டம் என்ற நிலை வந்ததும் எதை எதையோ என்னென்னவோ நினைத்து கொண்டு வாழ்விலேயே பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் நீ. உன் மனசு இப்போ என்ன சொல்லுது தெரியுமா? பிறந்தது முதல் இப்பொழுது வரைக்கும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் துயரத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கிறேனே, இதிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வருவதற்கு யாரும் இல்லையேன்னு தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய் நீ. நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என நெஞ்சையே என் நெஞ்சையே பிழிய வைக்கிறது. சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் வாழ்க்கையோட பூரண ரகசியம். இதை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இரவில்தான் மின்மினி பூச்சியோட வெளிச்சம் நமக்கு தெரியும். பகலில் அது தெரியவே தெரியாது. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் நீ வாழ்க்கையில் வாழ்க்கையினோட பிடிப்பை படிப்பை வெளிச்சத்தில் பார்க்க முடியாது, உணரக்கூட முடியாது. இருளில் அலைந்து அதை நீ உணரும்போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்மாத்மார்த்தமான வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் எப்போ தெரியுமா? அந்த பயம் தோன்றும் நேரம் எப்பொழுது தெரியுமா? உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நடக்குது, அது சரியாக நடக்குமா என்ற பயம்தான். அந்த பயத்தில்தான் உன் வேலையில் தடங்கல்கள் வருகிறது. பயப்படாதே, உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாமே உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன் என் செல்லமே. அதில் நீ பயணிக்க பயணம் செய்ய தயாராயிரு. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை உன் சாயப்பா ஒளிரச் செய்வேன். நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு சொல்றதையெல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொண்டவாதான் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடிவதில்லை.
உன் மனதில் ஒன்றும் தோன்றும் இப்பொழுது. கெட்டவர்களும் கெட்டது செய்பவர்களும் நன்றாக இருக்கும் பொழுது நான் நல்லவர்களாக நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும் என்று, கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எனக்கு தர வேண்டும் என நினைக்கிறாய்? உன்னை போல் எல்லோருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லோரும் இப்படித்தான் கேட் கேட்கிறார்கள். நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான். ஆம் செல்லமே, ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை நிறுத்தாதே. வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள்கள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமே இல்லை. நீ ரோஜாவாகவோ தாய்மா தாமரையாகவோ அல்லியாகவோ என்பது ஒரு விஷயமே அல்லை அல்ல. நீ மலர்கிறாயா, பூக்களாக மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆம் செல்லமே, நீ நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் உன் வாழ்க்கையில் வீணாவதில்லை. அது வெற்றியேதான் அடைவாய். ஆம் செல்லமே. என் செல்ல குழந்தையே, ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதித்துள்ளாய். யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டமாகும். அதனால்தான் நீ யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்னதான் இல்லை? உனக்கு அறிவில்லையா? திறமை இல்லையா? நல்ல குணங்கள் இல்லையா? இவற்றுள் எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது என் செல்லமே. நீ எதற்கும் நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கிறது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டிய அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா, அவர்களது அன்பிற்காகவா ஏங்கி நிற்கின்றாய்? நீ அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மன ஏக்கங்களால் புண்ணாகி போவது என்னால் தாங்க முடியவில்லை. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்கு உன் வாழ்க்கையில் சில நிகழ்வுகளை உன் முன்னே நிறைவேற்றப் போகிறேன். ஆகவே இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்முன்னே போலியான அன்பு கொண்ட இருவரை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகின்றது. உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்கள் சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாய்விட்டாய் என்றுதான் அர்த்தம். ஆம், எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில், உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை உனக்கு தகுந்த நேரத்தில் நிஜமாய் அதை நிறைவாக்கி கொடுக்கத்தான் உன் சாயப்பா காத்திருக்கிறேன்.
நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்லமே. உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தில் அலங்கரிக்கப் போகிறேன். அதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது என்று உன்னுடன் நான் சேர்ந்து இருந்து அதை உனக்கு பயிற்றுவிக்கப் போகிறேன். இப்பொழுது இதை கேட்ட மாத்திரத்தில் உனக்கு ஒரு சந்தோஷம் பிறந்திருக்கும். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கிறேன். ஆனால் விதி என்னும் காற்றால் அது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்தவே நான் இருக்கிறேன் என் செல்லமே. இதற்கு நீ போ இதற்கும் நீ போராடி அழுகையும் துன்பமும் வந்தபோதிலும் என் நாமத்தை உச்சரித்து சற்று தெளிவடைந்தாய். என்னிடம் நீ சிறு குழந்தையாகவே ஆகிவிட்டாய். மாயையும் உன் விதியையும் உன்னை ஆட்டி வைக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கிறது. இனி உன்னை கலங்க வைக்க மாட்டேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் காட்டுத்தீயாய் உருவெடுக்கும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. ஆம் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீ என்னை உணர்வாய். உன் விதியின்னு நான் மாற்றுவேன். உதி உன் விதியை எல்லாவற்றையும் என் உதியால் உன்னை மாற்றி விடுவேன். என்னை சாயப்பா என்று அழைக்கும் போது உன் மனதில் ஏற்படும் அன்பு அளவுக்கு மீறியே உருவாகிவிட்டது உன்னுள். ஆகவே உன்னுடைய கையை நான் இறுக பற்றி கொள்கிறேன். பின் எப்படி உன்னை விட்டு நகர்வேன்? நீ என் செல்ல பிள்ளை, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவாயினும் அது நிறைவேறுவது கடினம். ஆகவே தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கிறாய். ஆனால் அதற்காகவே நீ செய்யும் செயல்களை நம்பாமல் இருந்தால் எப்படி? எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டு இருக்க விடுவேனா? நான் நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே. உன் சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தோஷம் சந்தோஷமாகவும் தைரியமாகவும் இருப்பதற்காக உன் சாயப்பா உன் கூடவே தான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.